Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு பிறந்த குழந்தைக்கு பிறந்த உடனே ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்க சொல்லுவாங்க. சில தாய்மார்கள், வேலைக்கு போகிற தாய்மார்கள் 4 மாதத்துலேயே வந்து செல்லக்க ஆரம்பிச்சுப்பாங்க. வீட்டில் வேறு யாராவது அம்மாக்கள்கிட்டயோ இல்லை வேறு யாராவது சர்வன் மேய்ச்சிக்கிட்டயோ குழந்தைய விட்டுட்டு போகிற நிலைமை இருக்கும். அவங்க வந்து இணை உணவாக செல்ல கொடுத்துப்பாங்க, புட்டிப்பால் தான் கொடுப்பாங்க. ஆனால் பொதுவாகவே குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா 6 மாதம் வரைக்கும் வெறும் லிக்விட் ஃபுட் மட்டும்தான் கொடுக்கணும். 6 மாதத்துக்கு மேலே போச்சு அப்படின்னா, அதாவது 5 மந்த் முடியணும். 5 மந்த்துன்னு 5 மந்த் முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து செர்லாக்கு ஆரம்பிச்சுக்கலாம். செர்லாக்கை வீட்டோ அல்லது வந்து ரைஸு ஏதோ ஒன்று கொடுத்துட்ருந்தோம். எங்கள் அர்ஷினிக்கு இப்போ என்ன கொடுத்தோம் அப்படின்றத நான் சொல்லிகிட்ருக்கேன், கொடுத்துட்ருந்தோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நெஸ்டம்னு ஒன்று ஆரம்பித்தோம் அடுத்த மாதம். ஏன்னா எல்லாத்தையும் வந்து ஒரே டைமில் குழந்தைகளுக்கு ஆரம்பித்தாலும் ஃபுட்டு வயிற்றுக்கு ஒத்துக்காது. அதனால இன்னும் ஒன்று ஒன்றா வந்து செட் ஆகணும் அவங்களுக்கு உடம்புக்கு. அதனால வந்து கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டுமே அப்படின்றதுக்கோசரம் நெஸ்டம் அப்படின்னு வாங்கி கொடுத்தோம். அப்புறம் வந்து புழுங்கல் அரிசி வறுத்து அரைச்சி அதுலேயும் கஞ்சி மாவு வச்சு கொடுக்கலாம். நெஸ்டம் இல்லைன்னா இது ரெண்டில் ஏதாவது ஒன்று கொடுக்கலாம். அது மாதிரி ஒன்று ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கேழ்வரகு வந்து கேழ்வரகு கூழ் வந்து கொடுக்கலாம். ஏன்னா நேற்றுலேருந்து அவளுக்கு வந்து 7th month start ஆகிடுது. அதனால வந்து கேழ்வரகு கூழ் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஹர்ஷா இதுக்கு அவ அம்மாவுக்கும் கிருத்திகாவுக்கும் அதான் கொடுத்தேன், பேரனுக்கும் அதான் கொடுத்தேன், ஹர்ஷனுக்கும். அடுத்தது வந்து ஹர்ஷினிக்கும் இந்த கேழ்வரகு கூழ் தான். இந்த கேழ்வரகு கூழை பற்றி பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், யாருக்கும் தெரியாது கிடையாது. அதனால் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் ஆனால் வந்து நான் வந்து இதை வந்து எப்படி பண்ணுறேன் அப்படின்றத தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நியூ மாம்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா, நியூ மாம்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ போடுறேன், பாருங்கள். இப்போ வந்து கேழ்வரகு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் கேழ்வரகு எடுத்து வந்து ஊற வச்சாச்சு. ஒரு 3 ஸ்பூன் கேழ்வரகு காலையில் தூங்கி எழுந்த உடனே அடுப்பில் டிகாஷனுக்கு ஜலம் வைக்கும்போது இதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நல்லா ஒரு ஊறி இருக்கும். 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஊறினா தான் அந்த கேழ்வரகோட அந்த இது சாஃப்ட்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ தான் நிறைய பால் எடுக்க முடியும் அதுலேருந்து. அதனால வந்து கேழ்வரகு வந்து 4 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிடணும். ஊற வச்ச உடனே ஒரு 11 மணிக்கு மேலே இது என்ன பண்ணணும், இது நல்லா அலம்பிட்டு மிக்சியில் சின்ன ஜாரில் போடணும். ஜாரையும் நல்லா அலம்பிடணும். எதுவும் சட்னி அரைச்ச காரம் கீரம் அது ஏதாவது ஒட்டின்னு இருந்ததுன்னா கூட குழந்தைகளுக்கு உடம்புக்கு செட் ஆகாது. அதனால் வந்து அதை வந்து நம்ம வந்து போட்டு மிக்சி ஜாரில் போட்டு மிக்சியை நல்லா அரைச்சிடணும். அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், நல்லா அது வந்து பால் வந்து நல்லா திக்காக அரைஞ்சிடுது. வெறும் சக்கை தான் இருக்குதுல்ல, இந்த அளவுக்கு வந்து நல்லா அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இது வந்து டீ வடிகட்டுற வடி மெல்லிசாக இருக்கணும் ரொம்ப அந்த வடிகட்டுற வலை. அதில் வந்து 3 டைம்ஸ் இல்லைன்னா 4 டைம்ஸ் நல்லா வடிகட்டிக்கணுங்க. டீ வடிகட்டுற வலையில் வச்சு பாருங்க, ஒரு தடவை அரைச்சாலே போதும் அது. ஏன்னா அதுக்கப்புறம் வெறும் சக்கை தான் இருக்கும், அதில் போட்டு அரைச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் வராது. ஒன் டைம் வந்து நல்லா இந்த கேழ்வரகு ஒன் டைம் போட்டு 2-3 ரவுண்டு அரைச்சி விட்டாலே போதும் நமக்கு. திரும்ப திரும்ப வடிகட்டி வடிகட்டி அந்த சக்கை போட்டு அரைக்கணுன்றதெல்லாம் வேண்டாம். இன்னும் கொஞ்சம் ஜலம் இந்த மிக்சி ஜார்லேயும் இதையும் விட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. திரும்ப இன்னொரு தரம் வடிகட்டிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா கேழ்வரகு அரைச்சி 2-3 தடவை நல்லா அரைச்சின்ட்டேன். இந்த டீ வடிகட்டி பார்த்திங்கன்னா 2-3 லேயராக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் வடிகட்டலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்ததுன்னா டீ வடிகட்டியில் 2 தடவை வடிகட்டிட்டு மெலிசாக ஒயிட் கலர் துணியோ இல்லை கலர் சாய போகாத துணி எதாக இருந்தாலும் ஓகே தான். மெலிசான துணியில் குழந்தைக்குன்னு ஒன்று தனியாக வச்சுக்கணும் இருக்குன்னு, அந்த துணியில் வடிகட்டினாலும் ஓகே தான். அதில் வந்து ஒரு சின்ன கேழ்வரகோட அந்த தூள் கூட அதில் இருக்கக்கூடாது. ஃபுல்லாக நம்ம வடிகட்டி பாருங்க இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பனங்கற்கண்டு, நீங்கள் சுகர் வேணாலும் ஆட் பண்ணலாம். நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து அர்ஷனுக்கும் சரி கிருத்தியா சுகர் எதுவுமே பயன்படுத்துகிறோங்க. பனங்கற்கண்டு மட்டும்தான் அவங்க வந்து சுகருக்கு பதில் யூஸ் பண்ண அர்ஷனுக்கு. அதே மாதிரி இவளுக்கும் வந்து அந்த சுகர் பழக்கம் வேண்டான்னு பனங்கற்கண்டு மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறேன். அதில் வந்து பனங்கற்கண்டு கொஞ்சம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சுகர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட சௌகரியம். அதில் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு, உப்பு ரொம்ப இருந்தாலும் பசங்க குழந்தைங்க சாப்பிடாது. இங்கே பாருங்கள், சும்மா ஒரு சிட்டிக்கு உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கணுங்க. ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு பண்ணணும், இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும் அது.
ரொம்ப வந்து ஸ்லிம்மில் வச்சுக்கணுங்க. ஸ்லிம்மில் வச்சுட்டு கைவிடாத நம்ம கலரிண்டே இருக்கணும். கலரினே இருந்ததுன்னா அந்த பால் வந்து நல்லா சுண்டி நல்லா கெட்டியாக கஞ்சி பதத்துக்கு வந்துடும். ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வெந்நீர் விட்டு கூட அதை இது பண்ணிக்கலாம், இலக்கிக்கலாம் நம்ம, தப்பு இல்லை. இதுதாங்க ஒரு அரை வாழைப்பழம் கூட இந்த ஸ்டேஜில் வந்து குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். அரை வாழைப்பழம் கூட சாயங்காலத்தில் கொடுக்கலாம். இல்லை மில்க் பிக்கிஸ் ஒரு அரை மில்க் பிக்கிஸ் கூட ஈவினிங் டைமில் கொடுக்கலாம். வாழைப்பழமோ இல்லை மில்க் பிக்கிஸோ அது மாதிரி கொடுக்கலாம். நாங்கள் வந்து வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா ஒன்று பச்சை பழம், இல்லைன்னா இன்னொன்று சின்ன சின்னதாக ஒரு பழம் இருக்கும், அது என்ன பழமா ஏலக்கி, ஏலக்கின்றாங்க அந்த பழம்.
ஏலக்கி.
இது ரெண்டு தான் டாக்டர் வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. பொதுவாகவே வந்து பச்சை பழம் மட்டும்தான் கொடுக்கறது நல்லது. ஏன்னா பூவம்பழத்தெல்லாம் ரொம்ப புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால வயிற்றுல வந்து புளிப்பு தட்டிக்கும் குழந்தைகளுக்கு, அது வந்து செட் ஆகாது, நெஞ்சில் சளியும் கட்டுன்னுவாங்க. அதனால் பச்சை பழம் ஒன்றும் செய்யாது. சில பேர் ரொம்ப பயந்தீங்க பச்சை பழம் கொடுக்க அப்படின்னா கொதிக்கிற வெந்நீரில் வந்து வெந்நீர் நல்லா இறக்கி வச்சுட்டு அந்த வெந்நீரில் வந்து இந்த வாழைப்பழத்தை போட்டுடணும். போட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழித்து அதை எடுத்து தோல் உரிச்சிங்கன்னா அதில் உள்ள அந்த குழகுழப்பு தன்மை போயிடும். அப்போ பயம் இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கு நெஞ்சில் சளி கட்டாது அப்படின்னு பயம் இல்லாமல் ஊட்டலாம். ஹர்ஷனுக்கு அப்படி பண்ணினா, ஆனால் ஹர்ஷனுக்கு அப்படி பண்ணல, நான் அப்படியே தான் ஊட்டின்னு இருக்கேன் பழத்தை, அவளுக்கு செட் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹர்ஷனுக்கு வந்து ஒரு நாள் ஊட்டின உடனே ரொம்ப இருமின்னு இருந்தான். அதனால என்ன பண்ணேன், நான் வெந்நீரில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுத்தேன். அது மாதிரி குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்றா கொடுக்கலாம். இப்போ 7th month முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டை நல்லா வேக வச்சு தோல் உரித்து அதை மசித்து அதுலேருந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பிள் இருக்கு இல்லையா, அரை ஆப்பிளை வந்து குக்கரில் வேக வச்சுக்கிறது. குக்கரில் வேக வச்சுட்டு தோலை உரிச்சிட்டு அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதோட கொஞ்சம் பால் கலந்தும் கொடுக்கலாம், வெந்நீர் கலந்தும் கொடுக்கலாம். இனிப்பாக இருந்ததுன்னா வேறு எதுவும் கலக்க வேண்டாம், இல்லைன்னா பனங்கள் கண்டு ஏதாவது கலந்து அதெல்லாம் கொடுக்கலாம். கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக நல்லா வளருவாங்க. வர்ற ஒரு தலைமுறைக்கு வந்து நல்ல ஒரு ஜெனரேஷன் வந்து நம்ம உருவாக்கின மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்மளா கொஞ்சம் ஐடியா பண்ணி செஞ்சுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் ஆப்பிள் நல்லாவே கொடுக்கலாம், வாழைப்பழம் இதெல்லாம் கொடுக்கலாம். சாதம் அப்புறம் பருப்பு சாதம் வந்து 8 மாதம் பேருக்கு கூட 6வது மாதம் சாதம் ஊட்டுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் 6வது மாதம் குழந்தைங்க சாப்பிடாதுங்க. சாஸ்திரத்துக்கு ஊட்டிட்டு அதுக்கப்புறம் 8 மாதம் கம்ப்ளீட் ஆகிடணும் அவங்களுக்கு. 7 மாதம் ஃபுல்லாக முடிஞ்சு 8வது மாதம் ஆரம்பிக்கிற சமயத்தில் வேணால் கொஞ்சோண்டு சாதம், சின்ன கரண்டியில் ஒரு கரண்டி சாதம், பருப்பு, நெய் இதெல்லாம் மிக்சியில் போட்டு முதல்ல அடிச்சுக்கணும். அடிச்சுட்டு முதல்ல அதை மட்டும் ஊட்டி ஒரு வாரத்துக்கு பழக்கிக்கணும். அதுக்கப்புறம் அவங்க அதை சாப்பிட ஆரம்பித்தாங்கன்னா தெளிவாக ரசம் வந்து காரம் இல்லாத கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது சேர்த்துக்கலாம். ரசத்தை விட பார்த்திங்க அப்படின்னா கேரட் கேரட்டை இல்லை உருளைக்கிழங்கோ அந்த மாதிரி நம்ம வந்து அந்த குழந்தைகளுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த அதோட சேர்த்து ஊட்டலாம். அப்புறம் ஒரு 10 மாதத்துக்கு அப்புறம் அந்த பல்லு வந்தோடனே குக்கர்லேயே எல்லாத்தையும் போட்டு வச்சு காய் 2 காய் சாதம் பருப்பு எல்லாத்தையும் தனியாக குக்கரில் குழந்தைகளுக்கு ஒரு கிண்ணத்தில் போட்டு இந்த சாதம் வைக்கிறதோட மேல் தட்டில் இதை போட்டு வைக்கலாம். போட்டு வந்தோடனே நல்லா கரண்டியாலே மசிச்சு அப்புறம் மிக்சிக்கு போகணுன்ற அவசியம் இல்லை, போட்டுக்கலாம். சாதம் சாப்பிட ஆரம்பித்தாச்சுன்னா இந்த கஞ்சியை நிறுத்திட்டு மல்டி கிரெயின்ஸ் கஞ்சி நம்ம மிஷினில் அரைச்சி நவதானியங்கள்லாம் போட்டு மிஷினில் அரைச்சி நம்ம அதுவும் கொடுக்கலாம். அதெல்லாம் வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஒன்று ஒன்று நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போதைக்கு இதுதான் சரிங்களா. இந்த கஞ்சி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இப்படி தான் பாருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கம் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வந்துடும். அது நல்லா வந்துட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படியே வச்சிடக்கூடாது. நீங்கள் இப்படியே வச்சா ஆறவே ஆறாது. கொஞ்சத்தில் ஒரு தட்டு, ஒரு சின்ன தட்டு ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து குழந்தைக்குனே தனியாக வச்சுருந்தாங்க அந்த தட்டை. இந்த ஹாட் பேக்கு, குட்டி ஹாட் பேக் மேலே வந்த தட்டு இது. இதை வந்து நான் வந்து அர்ச்சனைக்குன்னு பயன்படுத்துகிறேன் எடுத்து. பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சா அப்படியே எடுத்து எடுத்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இதை சாப்பிட்டாங்கனாங்களே அவங்க பெருசு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி தான் சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டால் அவ்வளோ திட்டமாக கரெக்டாலாம் வைக்க முடியாது. குழந்தைகளுக்கு வைக்கும்போது ஒரு சமயம் கூட சாப்பிடுவாங்க, ஒரு சமயம் வந்து அவங்க வந்து நம்ம எடுக்கிறதுலேயே கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, பாதி சாப்பிடுவாங்க. அதனால் அதெல்லாம் நம்ம அவ்வளோவா சொல்ல முடியாது. சரிங்களா? இந்த மாதிரி நல்லா இலக்கி அதை வச்சிடணும். வச்சுட்டுனா நல்லா ஆறிடும். ஆறினதுக்கப்புறம் எங்கள் அர்ஷினி பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 15 ஸ்பூன் 10 ஸ்பூன் சாப்பிட்டாலே ஒரு பாதி தான் இதில் சாப்பிடுவோம். இது வந்து இப்படி தான் அந்த குழந்தைகளுக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கணும். நீங்கள் வேணால் பனங்கற்கண்டு போட்டாலும் போடலாம், இல்லைன்னா சர்க்கரை ஆட் பண்ணுறவங்க அவங்க விருப்பம். அது நாங்கள் ஆரம்பத்துலேயே அர்ஷனுக்கு சேர்க்கல, சர்க்கரையே எடுக்கலை. அதனால நாங்கள் வந்து பனங்கற்கண்டு அவனுக்கு யூஸ் பண்ண மாதிரி இவளுக்கும் பனங்கற்கண்டு கொண்டு வந்துட்டோம். பனங்கற்கண்டு கொஞ்சம் உப்பும் போட்டுருக்கோம். நீங்கள் வேணும்னா கொஞ்சோண்டு சர்க்கரையும் உப்பையும் போட்டு கலந்து அதில் ஊட்டலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறேன். இந்த வீடியோவோட கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷப்பிறப்பு அன்னைக்கு பீளமேடு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். போயிருக்கும்போது அங்கே வந்து சுவாமிக்கு வந்து காய்கறி அலங்காரம், பழங்கள் அலங்காரம், தோரணம் இதெல்லாம் கட்டி ரொம்ப நல்லா இருந்தது. அப்படியே ஆப்போசிட்லேயே ஒரு சாய்பாபா கோவில் இருந்தது, அங்கும் போயிட்டு வந்தோம்.
போயிட்டு வந்தது. பக்கத்தில் ஒரு கிஃப்ட் ஷாப் இருந்தது, அங்கும் போனோம். இது எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து இதோட கிளிப்பிங்ஸை இதோட ஆட் பண்ணுறேன். எவ்வளோ முடியுமோ மேக்ஸிமம் லென்த்தியாக இருந்ததுன்னா ஒன்று ரெண்டு வீடியோ ஆட் பண்ணுறேன். லென்த்து இல்லைன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆட் பண்ணிடுறேன். இதில் இந்த கிளிப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.